காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது AmitShahவை தாக்கி டிவிகேயோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் வந்து பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பா ஜ க ஆட்சி அமைக்கும் என AmitShah சொன்னாங்க. ஆனால் அது நிச்சயம் நடக்காது என்பதை காட்டுறதுல பதிலடி கொடுத்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் சமூக வலைதளங்களில் கூறியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் கழித்து டெல்லியில் ஆட்சி பிடித்ததை போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி பிடிப்போம் என முழங்கி உள்ளார். ஆனால் அது முழங்கியதல்ல, மனசுக்குள் ஆசையாக இருந்த கனவை தரையிலே தவள விட்டுருக்காங்க அப்படிங்கிறத ராஜ்மோகன் வந்து சொல்றாங்க. தமிழ் மொழியிலே பேச முடியாத உள்துறை அமைச்சர் எங்களை பிரச்சனைகளை எப்படி புரிந்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. உண்மை என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. டெல்லியின் வித்தை காட்டி ஆட்சி பிடிப்பது, மகாராஷ்டிராவில் குழப்பம் ஏற்படுத்துவது, ஹரியானாவில் பிரிவினை தூண்டுவது, இவைதான் பாஜகவின் வெற்றி கதைகள். நேர்மையான மதுரையில் இது வேலை செய்யாது அப்படிங்கிறத ராஜ்மோகன் வந்து சொல்றாங்க. தமிழகம் என்ன சொல்கிறது? தமிழகம் விழிப்புணர்வுடன் இருக்கின்ற மாநிலம், இங்கு மதவாத சக்திகள் நுழைய முடியாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அனைத்து வாக்காளர்களின் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்கிறது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வெற்றி தலைவர் வருகிறார், தளபதியின் தலைமையில் சீ களத்தில் சீரும் தமிழக வெற்றி கழகம் பாஜகவின் பகடை கனவுகளை நொறுக்கிவிடும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. தமிழகம் பாஜகவின் ஆட்சிக்கு பகற்கனவும் அல்ல, பம்மாத்து உருட்டலுக்கும் பஞ்சாயத்துக்கும் இல்லை அப்படிங்கிறதையும் முழுமையா கூறுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.